அந்த அங்கண்ட வீட்டில் எல்லா நல்ல காரியங்களையும் எங்கண்ட ஆக சிறிய வயசில் இருக்கிறவர்கள் தான் செய்கிறது. தம்பி வந்து வைங்க. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும். வணக்கம் அன்பான உறவுகளே. என்ன எல்லாம் புது கோலம் போட்டு நிற்கிறான்னு சொல்லி பார்க்குறீங்கள்? ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை, இல்லை. இன்றைக்கு பொங்கல், தமிழர் பெருவிழா, திருவிழா, உழவர் திருநாள். இந்த உழவர் திருநாள் என்னன்னு சொன்னால் அதை பற்றி நான் கொஞ்சம் உங்களுக்கு சொல்ல வேணும். உழவர்கள் தங்களுடைய நன்றி கடனை செலுத்தும் முகமாக எங்கே அந்த உழவு தொழிலை சிறப்பட செய்கிறதுக்கு யார் காரணமாக இருந்தார்களோ அவர்தான் ஆதவன், சூரியன். அந்த சூரியனுக்கு நன்றி செலுத்துறதுக்காக அந்த கதிரை பிடுங்கி, அந்த வயலில் விரைஞ்ச கதிரை பிடுங்கி இன்றைக்கு பொங்கி சூரியனுக்கு முதல் மரியாதையை செய்வார்கள். அந்த மரியாதை தான் இன்றைக்கு. ஆனால் இதில் பலதரப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருக்குது. என்னென்னு சொன்னால், இன்றைக்கு பொங்கலா நாளைக்கு பொங்கலா என்று சொல்லி சில பஞ்சாங்க கணிப்புகளின்படி இலங்கையில் நாளைக்கு நாளண்டைக்கு மட்டும், ஐரோப்பிய பிரெஞ்சு நாடுகளில் இன்று என்றும் சொல்லியிருக்கிறேன். கலண்டரில் அப்படி தான் சொல்லியிருக்குது. ஆனால் சிலரை நாங்கள் கேட்ட இடத்துல பொங்கல் இன்றைக்கு இல்லை என்று சொல்லியிருக்கிறேன். எங்கேயும் பொங்கல் இன்றைக்கு இருந்தால் என்ன, சரியே நாளைக்கு இருக்கட்டுக்கும், இல்லாட்டி இந்த மாதம் முழுக்க நாங்கள் பொங்குவோம். ஆனபடியால் ஏன்னு சொன்னால் இந்த ஜனவரி தை மாதம் என்கின்ற மரபு திங்கள் நாங்கள் அதை கொண்டாடும் விதமாக சூரியனுக்கு நன்றி செலுத்துவதற்காக நாங்கள் இன்றைக்கு எங்கிட்ட வீட்டில் கொண்டு போகிறோம், பொங்க போகிறோம். வாருங்க, காணொலிகளை போய் என்னென்ன செய்ய போகிறோம்னு பார்ப்போம். வாருங்க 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 வாருங்க. பொங்கலுக்கு எல்லாம் மொழிகிட்டு இருக்கிறேன். என் ஐயா கண்ணு வந்திருக்கிறார். மற்றது இன்னொரு ஆள் என் லவ்வும் நானும் இப்போ ஒவ்வொரு வருஷமும் சூரியனுக்கு நன்றி செலுத்துகிறோம் நாங்கள். அதே மாதிரி ஒருத்தருக்கும் ஒருத்தர் நம்ம நன்றி செலுத்துகிறோம் நாங்களே இல்லையே? உனக்கு நானும் எனக்கு நீயும் என்ன அப்படிதானே?
ம்.
சரி, அப்போ இந்த பொங்கல் விழாவை பற்றி கொஞ்சம் சொல்லி பார்ப்போம். என்னன்னு சொல்லி
ஏற்கனவே நீங்கள் சொல்லிட்டீங்க தானே?
சும்மா சொல்லிவிடேன்.
இந்த இந்த தைப்பொங்கல் வந்து சூரியனுக்கு நன்றி சொல்கிறதுக்காக தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். என்னென்றால் உலகத்தை வாழ வைக்கிறதுக்கு சூரியன் மிக முக்கியமான ஒரு தெய்வம் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆனபடியால் அந்த உழவர் வந்து நெல்லை விதைச்சி போட்டு முதலாவதாக சூரியனுக்கு படைச்சிட்டு பிறகு நாங்கள் சாப்பிட்றது. அப்போ அந்த நன்றி கடனை செலுத்துறதுக்கு இன்றைய அந்த பொங்கலை நாங்கள் கொண்டாடுறோம்.
சரி, நல்ல விளக்கம். வேறங்க பொங்கலுக்குள்ள போவோமா? சரி, பானை அலங்காரம். அம்மா, அந்த விபூதி சந்தனம் இதென்ன வேணுமா? பானைக்கு இது வைக்கவே இல்லை வேணும்.
முதல்ல எடுத்து வச்சது
கிடைச்சனுங்களே.
சந்தனம் கிடைச்சதோ குங்குமம் கிடைக்க தேவையில்லை, அப்படியே மேலே போட்டு விடுறது இல்லை. இப்போ காய வருமா?
Jus d'orange மாதிரி இருக்குது.
ஆ
Jus d'orange.
Okay, எனக்கு குங்குமமா? குங்குமங்க.
நான் போடலாமா?
சிச்சி ஒரு வாரம்.
ஜியோவா?
ம்.
ஓகே, பொங்கல் பானைக்குரிய அலங்காரம் செய்தாச்சு. இனி பொங்க போவோம் பாருங்க.
மற்ற பக்கம்
இல்லை.
சரி.
ஓகே ஓகே,
ம் சரி.
பானை ரெடி, பொங்கலுக்கு போவோம். நாங்கள் பிடிங்க தம்பி. ஓகே சரியே.
ம் சரி. ஆ சரி சரி.
பொங்கலுக்கு பானை வச்சாச்சு. எல்லா இடங்கள்லையும் பெரியவ தான் இந்த விஷயங்களை செய்கிறது. ஆனால் எங்கட வீட்டில் எல்லா நல்ல காரியங்களையும் எங்கள்ட ஆக சிறிய வயசில் இருக்கிறவர்கள் தான் செய்கிறது.
ம் ம்
அந்த வகையில் எங்களுக்கு எங்களுடைய ஐயா கண்ணு தான் இன்றைக்கு பொங்கல் பானை வச்சிருக்கிறேன். என்ன ஓகே, அடுப்பை மூட்டி விடம்மா. அது அம்மா அம்மா மாமா விட்டு அடுப்பா.
திரா நீ திரா கேஸு.
சரி, இப்போ தண்ணி ஊற்றி விடுதல்லோ என்ன, இனி பாலை விடுவான். எது பால்? பசுப்பால் விட வேணும். இங்கே இரு பசுப்பால்.
ம்
கவனமாக இல்லை பக்குவமாக விடுங்க.
ரெண்டு ஏழை உள்ளுக்கா. ஆ
இது பொங்குது பொங்குது, பால் விட்டதுக்கு நீ பொங்க வேணும். பொங்கும் வரையும் பார்த்து கொண்டிருப்போம். என்ன தம்பி இந்தியானில் பொங்கலோ பொங்கல் சொல்லு.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பாருங்க என்ன மாதிரி பொங்குதான்னு சொல்லி எங்கிட்ட விட்டேன்.
அரிசியை ரெண்டு போடு. கிள்ளி எப்படி போடு.
சரி, ஆ
இப்படியா?
ரெண்டு ஏழை கிள்ளி போடு. கிள்ளி அதுக்குள்ளே போடு, அதுக்குள்ளே போடு.
நார்மலாக கிழக்க பார்த்து பொங்கி இருக்கான்.
ம் சரி, எல்லாம் போடு. மூணு தரம் போடு. அப்பா என்ன வரும்? ஆ சரி சரி.
சரி,
அப்போ நீ கரண்டியால் கிள்ளி போடுவோம். கரண்டியால் கிள்ளி போடுவோம்.
நான் ஒன்றுமே.
இப்போ நாங்கள் பயறு போடுறோம். கையால் கிள்ளி போடுங்க. கையை புறங்க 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 புறங்க. இந்த கையை விடு. அம்மா அம்மா பிடிக்கிறான். வேணாம்.
சரி விடு, நான் இனி போடுறேன் விடு.
சரி விடு. இப்போ நாங்கள் என்ன போட போகிறோம்? முந்திரி வத்தல்.
முந்திரி வத்த அப்படியே கவுட்டு போட்டு ரெண்டு யானை.
முந்திரி வத்தலா கையால் எடுத்து முடியுமா? இனி முந்திரி விதை, முந்திரி கொட்டையா, அதாவது வந்து கஜி கொட்டை என்று சொல்கிறது.
பாத்தியா மொச்சியா
அங்கால் பக்கமா. ம் ம் சரி வை.
இனி நாங்கள் வெல்லம் அதை வேக வைத்து கரைத்து வச்சிருக்கிறோம். அதுதான் போட போகிறோம். புறங்க பார்
இது நீங்கள்
போகிறோம். ரெண்டு பேருமா சேர்ந்து முடியுங்க. அப்புறம் ஒரு கரண்டி ஒன்று தான்டா.
இப்படி அங்கே அங்காட்டிக்கொண்டு.
ஆ
ம் சரி.
தேங்காய் பால்.
இப்போ இந்த இது கடைசியாக விடலாம்.
சரி, ஓகே. பொங்கல் பொங்கி முடிவுக்கு வருகிறது. கீழே பார்ப்போம் என்ன மாதிரி உண்டு பானைக்குள்ள. ஓகே ஓகே ஓகே. வடைக்கு அரைச்சி நேற்று உளுந்து ஊற போட்டு இன்றைக்கு அரைச்செடுத்து வச்சிருக்கிறோம். போடுங்க, சின்ன ஜீரம் போடுங்க. பறவை போடணுமா? பொங்கல் பொங்கி முடிஞ்சது. தூக்கி கொண்டு போய் சூரிய பகவானுக்கு படைப்போமா? ஓகே. வடைக்கு அரைச்சி நேற்று உளுந்து ஊற போட்டு இன்றைக்கு அரைச்செடுத்து வச்சிருக்கிறோம். போடுங்க, சின்ன ஜீரம் போடுங்க. வெங்காயம் சாப்ட் எப்படி கொஞ்சம் இதாண்டு வச்ச வெங்காயம் என்ன கொஞ்சம் கருவேப்பிலை காணும் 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 காணும். அடுத்த பச்சை மிளகாய் பறை போடு. காணும் காணும். சரி, ஓகே, சரி. இதோட கொஞ்சம் தேங்காய்ப்பு போடுவோமா?
சரி, எண்ணெய் கொதிக்கட்டுக்கும் வடையை தட்டி போடுவாமா? இந்த சைஸ் இல்லை, அது வடியும் இல்லைம்மா. பொங்கலுக்கு அவல் தயாரிப்பு. சுடு தண்ணி கொதிக்க வச்சு சுடு தண்ணியில் அவலை சுடு தண்ணியில் ஊற போடுறோமா?
ஒரு நிமிஷம்
ஒரு நிமிஷம்.
அந்த இதை எடுக்கவா அம்மா?
இதுக்குள்ள போட்டு விட்டேன். சரி,
தண்ணியை வடித்து விட்டுருக்குது. கொஞ்ச நேரம் வடிகட்டுக்கும். ஓகே, அவள் அவல் செய்ய போகிறாள். கொஞ்சம் ஏலக்காய், தேங்காய், தேங்காய் பூவா, சீனி. சீனி அதிகமாக மண்ணுற சீனி தான் நாங்கள் பாவிக்கிறது. எண்ணெய் ஆக கொதிக்க விடாதீங்க, ஏனென்றால் அந்த சின்ன சீரகம் கதியாய் தாண்டுவான். காணுமே. கருவேப்பிலை. ஓகே, கருவேப்பிலை,
அதுக்குள்ளே.
கருவேப்பிலை, வெங்காயம், கொஞ்சம் செத்தல். ஓகே, இது தாளிச்சாச்சு. என்னத்துக்கு தாளிச்சு நாங்கள் சொல்லுங்க? சுண்டலுக்கா?
இப்போ இந்த தாளித்த வெங்காயம், மிளகாய், மற்றது தேங்காய் சட்டு இவ்வளோத்தையும் போட்டு கலந்து விடுவோம். கடலை ரெடியா? சூரியனை காணையில் வைக்கிறீங்களே, சரியே. எங்கே போறீர்கள்? இது என்ன இந்த பதார்த்தங்களை எல்லாம் கொண்டு?
சூரியனுக்கு படைக்க பொங்கலோட.
பொங்கலோடையா?
சூரியனுக்கு படைக்க.
சூரியன் யார்?
சாமி.
கடவுள் என்ன?
கடவுள்.
ஓகே, சரி, வேறங்க கொண்டு போய் படைப்போமா? தம்பி வந்து வைங்க. ஓகே, இப்போ பாருங்க, எங்கே சூரியன் நிற்கிறார் என்றால் அதான் நிற்கிறார். சாது அந்த மரத்துக்களால் மறைஞ்சு என்ன முகிலும் சாடையாக மறைஞ்சு கொஞ்சம் வெளிப்பாக தெரியுது பாருங்க. ஆனால் எங்களுக்கு நல்ல வடிவாக இதாக தெரிகிறார். அவருக்கு தான் நாங்கள் நன்றியை செலுத்த போகிறோம். பாருங்க எப்படி நன்றி செலுத்துகிறோன்னு பார்ப்போமா. பாருங்க, இப்போ சூரியன் நல்ல வடிவாக எங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். அங்கே சொல்லி பார்ப்போம். நன்றிக்கு வித்தாகும்
நன்றிக்கு வித்தாரும் நல்லொழுக்கம்
நல்லொழுக்கம், தீயொழுக்கம்
தீயொழுக்கம் என்றும்
என்றும் இடும்பை தரும்.
என்றும் இடும்பை தரும்.
அப்போ கருத்து தெரிஞ்ச நீங்கள் சொல்லுங்க, நான் விளக்கமாக சொல்ல முடியாது. நாங்கள் எங்கள்ட நன்றியை எப்பொழுதும் யாருக்கும், யாரிடம் கடமைப்பட்டாலும், யார் எங்களுக்கு நன்மை செய்தாலும் அவர்களுக்கு கடமைப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அந்த அந்த நன்மையை எப்பொழுதும் நினைச்சு பார்க்க வேணும். அதுதான் இந்த தைப்பொங்கல், அதுதான் இந்த தைப்பொங்கல் என்ற வெளிப்பாடு. அதுதான் நாங்கள் எங்கள்ட சூரிய பகவானுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் உலகத்தில் பயிர் வளரவும் செழிக்கவும் அவர்தான் வெப்பம், மழை இவற்றை எல்லாத்தையும் தந்து எங்களை சமநிலையில் வச்சிருக்கிறார். ஆனபடியால் இத்தோடு நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நீங்களும் உங்களோட வீடுகளில் பொங்கி சமையுங்கோ. அடுத்தது இந்த கிழமையில் இந்த மாதங்களில் நிறைய பொங்கல்கள் வருது. 18ஆம் தேதி தமிழர் வர்த்தக சங்க பொங்கல் எங்கள் லாச்சப்பல்ல, இந்த லாச்சப்பல் வர்த்தக மையத்தில் நடக்குது. அதுக்கும் வந்து சிறப்பிங்கன்னு கூறிக்கொண்டு இந்த காணொளி பிடிச்சிருந்தால் நன்றிக்கு எப்பொழுதும் தயாராயிருங்கள். நன்றிக்கு வித்தாக இருங்கள். நல்லொழுக்கத்துக்கு தயாராக இருங்கள். அன்புடன் நன்றியுடன் உங்கள் தமிழ் கிழவன். சரி.